ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பயிற்சி, அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி நிகழப்போகின்றது. ஏன் சுக்கிர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், இந்த மனிதன் பூ உலகத்தில் பெறுகின்ற அனைத்து வகையான சுகபோகங்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். தனகாரகனாகிய குரு பகவான் வந்து பணத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த பணத்தை எப்படி செலவழித்து சந்தோஷமாக, ஆடம்பரமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று செய்ய வைக்கிறது வந்து சுக்கிர பகவான். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை விட சுக்கராச்சாரியாருக்கு வந்து அபூர்வமான வித்தியைகள் தெரியும். அதில் ஒரு விஷயம் நாம் எடுத்துக்கொண்டால், மிருத்த சஞ்சீவினி கல்வி என்றது தேவகுரு கூட தெரியாது. அசுரர்கள் வந்து கொத்து கொத்தாக மரணம் அடையும் போது அவரை மீண்டும் உயிரை எழுப்ப செய்த ஒரு ஆற்றல் வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கராச்சாரியாருக்கு உண்டு. அதனால்தான் அசுரர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறார். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி உச்சமாகக்கூடிய வீடு என்னவென்று சொன்னால் அது வந்து கடகம், அதாவது சந்திர பகவானுடைய வீடு. ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய வீடுன்னா தன்னுடைய எதிர் வீட்டில் போய் அவர் உச்சம் அடைகிறார். அப்போ குரு பகவானை விட ஒரு வலிமையான ஆற்றலை கொண்டவர் யார் என்று சொன்னால் அது சுக்கிர பகவான் தான். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா, குரு பகவான் வந்து அறிவு ஆற்றலுக்குடையவர், பண்புக்குடையவர். சுக்கிர பகவான் வந்து பலகீனங்களுக்குடையவர். அதுதான் அங்கே சிக்கல் வந்து கொண்டு விடுகிறது. அதனால தான் குரு பகவான் வந்து முழு சுபராக நம்ம சொல்லுகிறோம். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை முழு சுபராக, தேவர்களுக்கே குருவாக நம்ம வணங்குகிறோம். அவர் முழுமையான ஒரு முழு சுபர் நவக்கிரகங்கள்லேயே. சுக்கிர பகவான் வந்து சமஸ்த இன்பங்கள், சமஸ்த மகிழ்ச்சி, ஆனந்த வாழ்க்கை, எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது சுக்கிர பகவான் தருகிறார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மதுப்பிரியர். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு வந்து முக்கால சுபர் என்றோம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு அபூர்வ வித்யை, அதாவது இறந்தவர்களை திருப்பி உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கல்வி என்பதை அந்த ஒரு வித்யை வந்து சுக்கராச்சாரியாரிடம் தான் இருந்தது. அந்த மந்திரத்தினுடைய மகிமை தெரிந்து கொண்டால் இன்னொரு மூணாவது மனுஷனுக்கு அந்த மந்திரத்தினுடைய மகிமை அறிந்தால் இன்னொருத்தருக்கு அந்த சக்தி போய்விடும். அதுக்காக வந்து தேவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியோட மகனாகிய கச்சனை வந்து சுக்கராச்சாரிய இடத்திற்கு சீடனாக அனுப்பி சுக்கராச்சாரியனுடைய ஒரு அமிதமான ஒரு அன்பு கொண்டவனாக கச்சன் இருந்த பட்சத்தில் சுக்கராச்சாரி மற்ற சீடர்கள் வந்து அவரை சாம்பலாக்கி அந்த சாம்பல்
மதுபானத்தில் கொடுத்தி
சுக்கராச்சாரி
சுக்கராச்சாரியர் அதை அறிந்து விடுகிறார்.
அப்புறம் கச்சன் காணவில்லை என்று சொல்ல அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக ஞான திருஷ்டி மூலமாக அறிந்து கொண்டு அவரை வயிற்றுக்குள் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த மிருத்த சஞ்சீவனி வித்யை வந்து அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக அவர் வந்து இவரை வயிற்று கிழிச்சு கொண்டு வெளியே வந்து இவரை மீண்டும் வயிறு பிளக்கச் செய்து
ஒரு கல்வி கச்சனுக்கு
காரணத்தினால் அந்த வித்யை என்பதே போயிடுது. அந்த மாதிரி ஒரு அபூர்வமான வித்தியை கொண்டவர் சுக்கிர பகவான். இது புராண கதை. சரி, இனி சுக்கிர பயிற்சி நடக்குது, என்ன நடக்கும்? ஏன்னா சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இல்லாவிட்டால், சுக்கிரனு கெட்டு போயிடுச்சுன்னா அவருக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைப்படும். அவன் ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவரோட ஆசைகள் நிறைவேறாது. ஒருத்தர் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னா அவன் எங்கே போனாலும் எதிர்பாராத ஒரு வரவேற்பு வந்துடும். அதுதான் சுக்கிர பகவானுக்கு ஒன்ன ஸ்பிரிட்டு. அதாவது ஒரு கவர்ச்சியை தருகின்ற ஒரு அற்புதமான கிரகம். ஆக இப்போ சிம்மத்திலிருந்து, அதாவது ஒரு நெருப்பு ராசியிலிருந்து தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் அவர் நீச்சம் அடைகிறார். 9ஆம் தேதி வந்து கன்னி ராசியில் தன்னுடைய நீச்ச வீடுக்கு அவர் நீச்ச நிலையில வருகிறார். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்கு. சுக்கிர பகவானுக்கு நீச்ச பங்கம். எந்த ஒரு கிரகம் வந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அதை விட ராஜயோகமே கிடையாது. மனிதனுக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் ராஜா ஆக முடியாது. ஆனால் நீச்ச பங்க ராஜயோகம் உடைந்தவன் நிச்சயமாக பெரிய ஆளா வருவான். காரணம் என்றால் நீச்ச நிலை கொண்டு போய் அவன் ஒன்றுமில்லாமல் பண்ணி வெறி தூண்டி அதன் மூலமாக மிகுந்த ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொண்டு போயிடும். பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது மிகையாகாது. ஆக இப்போ இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற நிலையை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த சுக்கிரன் மாறுகின்ற டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிர பகவான் வந்து சரி நமக்கு வந்து கன்னிராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் 9ஆம் தேதி. 12 ராசிகளுக்கு எத்தகைய ஜாக்பாட் அவர் கொடுக்க போகிறார்? என காரணம் என்றால் சுக்கிரன் இல்லாத 64 கலைகளுக்கு அது அவரே அதிபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து ஜலத்திலேருந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வேணும். ஒரு மனிதனை சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வைராக்கியத்தை குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா விதமான சுகபோகங்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பயிற்சி 12 ராசிகளுக்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. ஏன்னா அள்ளித்தரப்போகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா குரு நிதானமாக கொடுப்பார், சுக்கிரன் அப்படி கிடையாது, அள்ளி கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி நடக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தும் வரை சுக்கிர பயிற்சியில் எத்தகையான மகத்தான நன்மைகள். ஏன்னா கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிர பகவான். ஆதிபத்தி சிறப்புகள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் தனாதிபதி பாக்கியாதிபதி. ஆக தன பாக்கியாதிபதி யோகம் தரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பலம் பெற வேண்டும். ஆக ரெண்டாம் வீட்டில், அதாவது ராசியில் நீச்சமடையும் போது அவர் பிறந்த இடத்துல வாழ்க்கையில் பல விதமான பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கொடுத்துரும். காரணம் என்றால் பாக்யாதிபதி சுக்கிரன் நீச்சமடைகிறார் அல்லவா? ஆக பாக்கியம் நீச்சமடையும், தந்தையார் ரொம்ப சிரமப்படுவா, படிப்படியாக வாழ்க்கையில் உயர வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆனால் நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டால் அதனுடைய பலன் முற்றிலும் மாறிவிடும் அதுக்கப்புறம். ஆனால் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறதுலே மிகப்பெரிய ராஜயோகமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். காரணம் என்றால் நீச்சம் அடைந்து அவருக்கு ஒரு பயங்கரமான அனுபவத்தை தந்து அதுக்கப்புறம் வந்து நீச்சமாக இருக்கும்போது ஏராளமான விரயங்கள் செலவினங்கள் எல்லாம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பணத்தினுடைய மதிப்பை, அவருக்கு வாழ்க்கையினுடைய மதிப்பை உணர வைத்து அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய வெற்றி என்பது தான் நிலையானதாக இருக்கும். ஆக ராஜயோகங்களில் நீச்சபங்க ராஜயோகம்ன்றது மகத்தான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் நீச்சம் அடையும் போது பாக்யாதிபதி நீச்சம் அடைகிறார், தனாதிபதி நீச்சம் அடைகிறார், குடும்பஸ்தானாதிபதி நீச்சம் அடைந்தால் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படும். அந்த நீச்ச பங்கம் அடைந்தால் பாதிப்பு இல்லாமல் கொண்டு வரும். காரணம் என்றால் பாக்யாதிபதி விசேஷமான யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றார். அதுபோலவே ரெண்டுல ஆட்சியில் இருக்கும்போது மகத்தான் ராஜயோகம் தரும். காரணம் என்றால் ரெண்டாம் வீடு குரு பகவான், அதாவது சுக்கிர பகவானோட ஆட்சி வீடு. ஆக தனஸ்தானம் மேலோங்கும், குடும்பத்தில் பயங்கரமான அதிருஷ்டம். அதை விட ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் அடையும் போது மாளவியோகம் என்ற ராஜயோகத்தை தருவான். இதன் மூலமாக பேரும் புகழும் அந்தஸ்து உயர்ந்த மரியாதை, வெளிநாட்டில் செல்வாக்கு, இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள், கலைத்துறையில் மிகப்பெரிய சினி ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வளம் வரக்கூடிய யோகம், இதெல்லாம் எடுத்து கொடுப்பாரு. அதே போல் ஒன்பதாவது இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது மிக விசேஷமான ராஜயோகத்தை தருவான். அதுக்கு அதே நேரத்தில் 10 கூடியவன 10ல் புதன் இருந்திருந்தால் புதனும் சுக்கிரனும் வந்து நெருக்கமாக சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களை. அதனால தான் புதன் சுக்கிரன் பக்கத்தில் இருக்கும்போது அது தர்ம கர்மாதிபதி யோகத்தை என்ற மகத்தான் ராஜயோகத்தை அள்ளித்தரும். 9 கூடையும் 9ல் இருந்தாலும் 10 கூடையும் 10ல் இருந்தாலும் அல்லது 9 10 பரிவர்த்தனை பெற்றாலும் கூட மகத்தான தர்ம கர்மாதிபதி யோகம் ராஜயோகத்தை செய்யும். ஆக இந்த சுக்கிரன் வந்து வலு இழக்கக்கூடாதுன்றது, மறையக்கூடாதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நமக்கு கோச்சார ரீதியாக சுக்கிரன் நீச்சம் அடைகிறார், நீச்ச பங்கம் அடைந்திருக்கிறார். இந்த நீச்ச பங்கம் அடைகிற நேரத்தில் புது முயற்சிகள்லாம் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் தான் நிச்சயமாக மிகப்பெரிய யோகத்தை அது அள்ளித்தரும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் புது புது முயற்சிகள், புது புது விஷயங்களை நாம் இப்போ டேக்கிள் பண்ணக்கூடாது. நீச்சபங்கம் அடைந்திருந்தாலும் கூட வழினா தேடி வரும். பெரும்பாலும் கன்னியா லக்னத்தாருக்கு வந்து எதிர்பார்த்த தனயோகம் உண்டு. நவம்பர் 2ஆம் தேதி வரை அவங்க தொட்டது பூரா சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு எதிர்பாராத தனவரவு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டியது என்பது அவசியமாகிறது. அது போலவே நமக்கு இந்த பாக்கியாதிபதி நிறைய பேருக்கு வந்து இந்த 11 கூட சந்திரன் பாவி தானே, அதனால தான் இதோடு சம்பந்தப்பட்டாலும் சந்திரன் சுக்கின்னு பார்த்தால் அந்த ராஜயோகம் வந்து பங்கமாகி விடும் என்ற கருத்து இருக்கிறது. அதுவும் தவறு தான். ஏன்னா இங்கே எப்படி இருந்தாலும் நமக்கு ஆதிபத்திய சிறப்புகள் தான் எப்போவுமே மேன்மையில காட்டும். அதனால தான் இங்கே 2 11 கூடையும் சம்மந்தப்பட்டாலும், 2 9 கூடையும் சம்மந்தப்பட்டாலும், அல்லது 2 11 கூடையும் சம்மந்தப்பட்டாலும் கூட மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி செய்யும். ஆக கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத தனயோகங்கள் அதிகமாக வர்றதுக்கு உண்டாகின வழி என்பது வந்து இந்த சுக்கிரனோட. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகங்களாக வரும்போது குருவோட சேர்ந்து போயிச்சன்னா அவன் மிகுந்த ஒரு உயர்ந்த நிலை கொண்டு செல்லும். ஆக பிரபலமான யோகங்களை தரக்கூடிய நிலை என்பது லக்னத்தில் புதன் ஆட்சியில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். சுக்கிரனோடு சேர்ந்து நீச்சபங்கராஜ யோகமாகி மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அல்லது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சந்திரன கேந்திரத்தில் இருந்து அல்லது குரு கேந்திரத்தில் இருந்து கொண்டு அங்கே வந்து நமக்கு யோகத்தை அள்ளித்தரும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை, கஜகேசரி யோகத்தை உண்டு பண்ணி மிகப்பெரிய நிலை என்பதை உருவாக்கும். ஆக கன்னியாலக்னம் பொறுத்தவரை இந்த ஒரு சுக்கிர பயிற்சி என்பது மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் புது முயற்சிகளை மேற்கொண்டு புது முதலீடுகளை, முயற்சிகள் இன் the sense புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, புது வீடுகளை இடங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனத்தோடு செயல்பட வேண்டும். அதாவது ஒரு பத்திரம் டாக்குமெண்டேஷன் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகும். இது போன்ற விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது அனாவசியமான லாஸ் வராது. அது போலவே தனாதிபதி நமக்கு வந்து நீச்சமடையும் போது, தனாதிபதி நீச்சமடையும் போது ராசியில் வந்து தொந்தரவு ஏற்படும், இல்லை பணங்களை விரை செலவுகளை கொண்டு வருமே அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும். அப்படி எதுவும் கிடையாது. தனாதிபதி நீச்சமடையும் போது அல்லது சூரியனோட மற்ற கிரகங்களோட கூட்டும் போது சுக்கிரனுடைய பலன் மாறிவிடும். தனித்த சுக்கிரனுக்கு தான் எந்த தொந்தரவு. அதே கிரகங்களோட செல்லும் போது இப்போ சூரியனோட இணையும் போது சூரியன் அதனுடைய பலத்தை எடுத்துக்கொள்ளும். அப்போ சூரியனோட வலிமை இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு அரச உயர்ந்த சேர்ந்த பதவிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள். ஆக சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணும் அதாவது பக்க பக்கத்தில் நெருக்கமாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கிரகங்கள். அதனால தான் நிபுண யோகம் ஏற்படுறதுக்கோ, தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுறதுக்கோ, அல்லது தனபாக்கியாதிபதி யோகங்கள் இருக்கிறதுக்கோ சுக்கிரன் வலிமை என்றது அவசியமாகிறது. ஆக கன்னி லக்னம் பொறுத்தவரை, கன்னிராசி பொறுத்தவரை இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்பது அவசியம். ஆக நீங்கள் தொட்டது போகிற சிறப்பாக விளைந்து விடும். ஒரு எதிர்பாராத வருமானம் வரும். புதிதாக வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், இடங்களை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். எச்சரிக்கையினரோடு இருக்கும்போது மேலும் தொந்தரவுகளை தவிர்த்து கொள்ளலாம். நினைச்ச காரியங்களில் வெற்றி பெறலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து.